வளர்ச்சியின் அடிப்படை குணங்கள். போன வீடியோல செல்ஃப் டெவலப்மெண்ட், அதாவது சுய முன்னேற்றத்திற்கு ஸ்கில்ஸ் எவ்வளவு முக்கியம்னு பார்த்தோம். இந்த வீடியோல செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்கு வேண்டிய அடிப்படையான qualities, அதாவது தகுதிகள் என்னென்னு பார்ப்போம். எந்த ஒரு படிப்பையும் சர்ஃபேஸ் லெவல்ல நுனிப்புல் மேயற மாதிரி படிச்சா அது அறிவை கொடுக்காது. பல சமயங்கள்ல நமக்கு தெரியுங்கிற சப்ஜெக்ட்ல தான் நாம ரொம்ப வீக்கா இருப்போம். அதை மற்றவங்களுக்கு சொல்லி காட்டும் போது நமக்கு தடுமாற்றம் வரும். அந்த தடுமாற்றத்துக்கு காரணம் பயம். உதாரணத்துக்கு ஒரு இன்டர்வியூல டெல் மீ அபவுட் your செல்ஃப்ங்கிற கொஸ்டினுக்கு மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் ஆன்சரை சரியா கொடுக்க மாட்டாங்க. இது ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். ஆனா பல பேர் இந்த கொஸ்டின்லேயே அவுட் ஆயிடுவாங்க. அவங்க பேர் அவங்களுக்கு தெரியும், பிறந்த வருஷம் தெரியும், பர்சனலா இருக்கிற ஃபேமிலி டீட்டெயில்ஸ் தெரியும், என்ன படிச்சாங்கன்னு தெரியும், என்ன ஆம்பிஷன்னு தெரியும், என்ன வேலையை எதிர்பார்க்கறாங்கன்றது தெரியும், அந்த இண்டஸ்ட்ரியோட குரோத் என்னங்கிறது தெரியும், என்ன சம்பளம் கிடைக்கும்னு தெரியும். இவ்வளவு தெரிஞ்சாலும் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாம ஃபெயில் ஆறவங்களை தான் நாம நிறைய பேரை பார்க்கிறோம். இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம் பயம். தெரிஞ்ச விஷயங்களை சொல்றதுக்கு என்ன பயம் நீங்க கேட்கலாம். பயத்துக்கு காரணம் இருக்கு. முதல் பயம் கோர்வையா சொல்ல தெரியாத ஒரு பயம். அப்போ மெயினா கம்யூனிகேஷன் இஷ்யூ இருக்கு. ரெண்டாவது பயம் தப்பா எதையாவது சொல்லி வேலை கிடைக்காம போயிடுமேங்கிற பயம். அப்போ கான்பிடன்ஸ் இஷ்யூ இருக்கு. மூணாவது பயம் இன்டர்வியூயர் என்னை பத்தி என்ன நினைப்பாங்கிற பயம். அதாவது அசம்ஷன்ஸ்ல தான் நீங்க உங்களுடைய காரியத்தை நடத்துறீங்க. பயம். இதுல ரெண்டு விஷயங்களை நாம புரிஞ்சுக்கணும். ஒன்னு வாலண்டரி ஃபியர், அதாவது தூண்டுதல்களால வந்த பயம். இன்னொன்னு இன்வாலண்டரி ஃபியர், தனிச்சையான பயம். யாரா இருந்தாலும் இந்த பயம் தாக்கும். உதாரணத்துக்கு நாம கார்ல போகும்போது எதிர முட்டுறா மாதிரி ஒரு ட்ரக் வேகமா வந்தா பயத்துல ஓன்னு கத்தி நம்மள அறியாம பிரேக்கையும் கிளச்சையும் அழுத்தி இடிக்காத மாதிரி திருப்பி தப்பிக்கிறோம் இல்லையா? அது பேர் தான் தனிச்சையான பயம். இது யாருக்குமே அந்தந்த சமயங்கள்ல வர்ற பயம். இதை தான் இன்வாலண்டரி ஃபியர்னு சொல்றோம். பயங்கிறது வாழ்க்கையில ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். பயத்திலேயே ஒருத்தன் வாழ முடியாது. அந்த பயத்தை போக்க ஒர்க் பண்ண வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்கு. இந்த ஷெல்லை விட்டு அவங்க வெளியில வரணும். இல்ல வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கு தான் ஸ்கில்ஸை பிராக்டிஸ் செய்யணும்.
ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட், பாயிண்ட் ஆஃப் ரியலைசேஷன், POR அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உதாரணத்தை எடுத்துப்போம். ஒரு ஸ்டூடெண்ட் யோசனை செய்கிறார், எக்ஸாமுக்கு இன்னும் 3 மாசம் தான் இருக்கு, நாளையிலேருந்து மார்னிங் 5 மணிக்கெல்லாம் எழுந்து அத்தனை போர்ஷன்ஸுகளையும் கவர் பண்ணி பரீட்சையை நல்லா எழுதணும்னு நினைக்கிறார். 5 நாளா அலாம் அடிச்சதை தவிர அவரால் எழுந்துக்க முடியல. 6வது நாள் அவரே வெக்கப்பட்டு எப்படியாவது காரியத்தை சாதிக்கணும்னு மைண்டை அலர்ட்டா வச்சு அவர் எழுந்து படிச்சு அவர் நினைச்ச மாதிரி எக்ஸாம்ஸையும் நல்லா எழுதுறார். அவர் வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு மாற்றத்தை கொண்டு வர நினைச்ச அந்த பாயிண்ட்டை தான் POR, point of realisation அப்படின்னு சொல்றோம். சிம்பிளா தமிழ்ல சொல்லணும்னா தன்னை உணர்ந்த நேரம். எந்த ஒரு காரியத்திலையும் டிசையர்னு சொல்ற விருப்பம் அல்லது வேட்கை இருக்கணும். முன்னேறணும்னு உத்வேகம் இருந்தாதான் அதை செய்ய முடியும். பாஸ் செய்யணும்னு விருப்பம் இருந்தாதான் படிப்புல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி செய்யற வேலையில இன்ட்ரெஸ்ட் இருந்தால்தான் அந்த வேலையில பேர் வாங்குற அளவுக்கு ப்ரூவ் பண்ண முடியும். இந்த பாயிண்ட் ஆஃப் ரியலைசேஷன்ல இருந்து தான் ஒருத்தருக்கு தன்னம்பிக்கை அதிகமாறுது. இதை எல்லாருமே ஒரு சமயத்துல அனுபவிச்சிருப்பாங்க. அந்த பாயிண்ட் ஆஃப் ரியலைசேஷன் தான் சிறந்த மாற்றங்களை வாழ்க்கையில கொடுக்கும். அடுத்த பாயிண்ட் பெர்செப்ஷன். புலன் உணர்வு இல்ல பொதுவா உணர்வுன்னு சொல்லலாம். அதாவது ஒரு பொருளை பார்த்தாலோ இல்ல ஒரு காரியத்தை நோக்கினாலோ நாம என்ன உணர்வோம், இதுதான் பெர்செப்ஷன். இந்த பெர்செப்ஷன் நம்மளுடைய டெசிஷன் மேக்கிங்ல ரொம்ப உபயோகமா இருக்கும். இது வாழ்க்கையில எல்லா இடத்துலையும் சர்ஃபேஸ் ஆகிற ஒரு விஷயம். நாம நினைக்கிறது தவறா கூட இருக்கலாம். இதை தான் பெர்செப்ஷன்னு சொல்றோம். இந்த படத்தை பாருங்க. இது ஒரு ஃபேமஸான வரைவு படம். 1888 இதை வரைஞ்சவர் ஒரு ஜெர்மன். அவர் பேர் தெரியாத ஒரு ஓவியர். 1915க்கு பிறகு இந்த வரைபடம் சைக்காலஜி ஸ்டடீஸ்ல ரொம்ப உபயோகமா இருந்தது. இதுல ஒரு இளம் பெண்ணும் வயதான மூதாட்டியும் தெரிவாங்க. உங்களால பார்க்க முடியறதான்னு கொஞ்சம் பாஸ்ல போட்டு பாருங்க. ஒரு ஃபாரினரை பார்த்தா அவங்க இங்கிலீஷ் தான் பேசுவாங்கன்னு நினைக்கிறதும் தப்பு தான். அவங்க பிரெஞ்சு லேடியா கூட இருக்கலாம். அவங்க ஃபேர் கம்ப்ளெக்ஷன்ல இருக்கிறதுனால இங்கிலீஷ் தான் பேசுவாங்கன்னு நினைக்கிறது தான் பெர்செப்ஷன். இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். இந்த போட்டோவை பாருங்க. இவர் எடுக்கிறது ஒரு டேஞ்சரஸான அதே சமயத்துல கஷ்டமான விஷயமா தெரியல. இது எப்படிப்பட்ட ரிஸ்க்? ஆனா இந்த இமேஜை பாருங்க. அந்த போட்டோவை பார்க்கும்போது இது மாதிரி செய்யலாமேன்னு நீங்க நினைச்சீங்களா? இதான் நம்ம கண்களே நம்மளை ஏமாத்துற விஷயங்கள். நீங்க அந்த இமேஜை முதல்லயே மாத்தி நினைச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய குவாலிட்டி வெரி குட்னு அர்த்தம். எதுக்காக இந்த பெர்செப்ஷன் செல்ஃப் டெவலப்மெண்ட்ல முக்கியம்னு பாக்குறோம்? அதுக்கு காரணம், நாம நிறைய விஷயங்களை நமக்கு தோன்றது தான் சரின்னு நினைப்போம். ஆனா அதை தீர ஆராய்ச்சி செய்ய நமக்கு ஸ்பேஸ் இருக்காது.
அடுத்தது பிஹேவியர். நடத்தைன்னு சொல்லலாம், ஒழுக்கம்னு சொல்லலாம், அல்லது இயங்குகிற முறைன்னு சொல்லலாம். நம்ம நடத்தை ஒவ்வொரு இடத்திலேயும் நம்ம அறியாம சூழ்நிலைகளுக்கும் இடத்துக்கும் தகுந்த மாதிரி மாறுபடும். உதாரணத்துக்கு ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி ஒரு டீச்சர் கிட்ட பேச முடியாது. நார்மலா லோக்கல்ல ஒரு டீ கடையில டீ குடிக்கும் போது உட்கார்ற போஸ நாம 5 ஸ்டார் ஹோட்டல்ல மெயின்டைன் பண்ண மாட்டோம். அதே மாதிரி அங்க குறைச்சலா தான் பேசுவோம். அதுக்கு காரணம் அந்த சூழ்நிலை. ரொம்ப யதார்த்தமான உண்மையை பேசுவோம். லோக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணும்போது நமக்கு இருக்கிற பிஹேவியர் மோட், ஏர்போர்ட்ல ஃபிளைட்டுக்காக வெயிட் பண்ணும்போது நடந்து கொள்ற முறை வேற மாதிரி இருக்கும். காரணம், டீசெண்டா இருக்கிறவங்க தான் ஃபிளைட்ல வருவாங்கன்ற ஒரு மனப்பான்மை நமக்குள்ள செட் ஆனது தான். அதனால behaviour is the code for development. அதாவது பிஹேவியர் வளர்ச்சிக்கான ஒரு குறியீடு. அடுத்த பாயிண்ட் மைண்ட் செட், மனநிலைன்னு சொல்லலாம். எப்படி ஒரு பாகன் ஒரு யானையோட காலில் சின்ன வயசுலேருந்து செயினை கட்டி அதனுடைய எல்லையை முடிவு செய்கிறாரோ, அதே மாதிரி நம்ம மனசுல டெவலப் செய்யணுங்கிற மனநிலைமையை கொண்டு வரணும். மாற்றம் என்பது மாற வேண்டிய ஒன்று, இதுல மாற்று கருத்தே இல்லை. மாற்றத்துக்கு நம்ம மனநிலை மாறலைன்னா முன்னேறுவது கஷ்டம். அதுக்கு அடுத்த பாயிண்ட், 3 முக்கியமான திறமைகள்: attitude, skills, knowledge. ASK, ask அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 3 திறமைகள் தான் வாழ்க்கைக்கு உண்மையான பவரை கொடுக்கும். ஆட்டிடியூட் அப்படின்னா மனப்பான்மைன்னு சொல்லலாம், மனோபாவம்னு சொல்லலாம், அல்லது நடந்து கொள்ளும் முறைன்னு சொல்லலாம். ஸ்கில்லுங்கிறது திறன் அல்லது திறமையை குறிக்கும் ஒரு சொல். நாலேஜ் தமிழ்ல அறிவு அல்லது ஞானம்னு சொல்லலாம். இந்த 3 சேர்ந்து இருந்தாதான் செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்கு ஏதுவா இருக்கும். இதுல ஒண்ணு இல்லைன்னா கூட முன்னேற்றம் கஷ்டம்தான். இந்த ஆஸ்க் ரொம்ப பெரிய டாபிக், இதை இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அடுத்து பேச வேண்டிய பாயிண்ட் கம்யூனிகேஷன். தமிழ்ல சொல்லணும்னா தொடர்பு, தகவல் அளிப்பு, கருத்து பரிமாற்றம் அல்லது தகவல் போக்குவரத்து, அறிவிப்புன்னு பேசுற இடத்துக்கு தகுந்த மாதிரி அர்த்தங்களை சொல்லலாம். இதுவும் செல்ஃப் டெவலப்மெண்ட்ல இருக்கிற ஒரு முக்கியமான டாபிக். பொதுவா நிறைய பேர் இந்த விஷயங்கள்ல தான் ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலையிலையும் தோர்த்து நிற்க வாய்ப்பு இருக்கு. அவ்வளவு சென்சிட்டிவான ஒரு டாபிக். இதையும் வரப்போற வீடியோல கூடிய சீக்கிரமே பார்க்கலாம். நாம இந்த செஷன்ல செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்கு என்னென்ன குவாலிட்டிஸ் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணி வலுப்படுத்தணும்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. சேனலை முன்னால சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா இப்பவே பண்ணுங்க. மறக்காம இந்த டாபிக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தடுத்து வர போற வீடியோக்களை ஸ்கில் மேனேஜ்மெண்ட், டெக்னாலஜி மற்றும் பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கலாம். நன்றி.
எண்ணம் எழுத்து நைத்ருவன்.